இலங்கையினுடைய முன்னாள் இராணுவ தளபதி ஷவேந்திர சில்வாவுக்கு எதிராக ஒரு முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கு. புதுசாக சில குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கு. சர்வதேச அளவில் அவருக்கு எதிராக இருக்கிற போர் குற்றச்சாட்டுகள் கிடையாது. இது வேற விஷயம் சம்பந்தமா, நிதி கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமா போலீஸ் தலைமையகத்தினுடைய ஒரு பிரிவில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு பின்னால் இருக்கிற சில விஷயங்களை பற்றி இந்த காணொலியில பார்க்கலாம். அதோட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன்ட்ட திடீர் விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. விமான நிலையத்தில் வச்சு சில மணித்தியாலங்கள் அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார் என்ற தகவல் சில ஊடகங்களில் வெளிவந்திருக்கு. அதுக்கு பின்னால் இருக்கிற காரணங்களை பற்றியும் இந்த காணொலியில சுருக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். மகேன் ரட்டட்ட என்று சொல்லப்படுற அமைப்பினுடைய தலைவர் சஞ்சீவ மகவத்தவும் அந்த அமைப்பினுடைய சில பிரதிநிதிகளும் இன்னைக்கு போலீஸ் தலைமையகத்தினுடைய சட்டவிரோதமான சொத்து சம்பந்தமான பிரிவில் வந்து ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கிறாங்க. முன்னாள் இராணுவ தளபதி ஷவேந்திர சில்வாவுக்கு எதிராக இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கு. சர்வதேச அளவில் ஷவேந்திர சில்வாவுக்கு எதிராக சுமத்தப்பட்டிருக்கிறது போர் குற்றச்சாட்டுகள். அமெரிக்காவால் பயண தடையும் விதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ நிதி சம்பந்தமான முறைகேடா நிதி பயன்படுத்தி இருக்கிறார், முறைகேடான விதத்தில் சொத்துக்களை சேகரிச்சிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டை ஒரு சிங்கள அமைப்பே போலீஸ் தலைமையகத்தினுடைய சட்டவிரோதமான சொத்து பற்றின விசாரணை பிரிவில் பதிவு செய்திருக்கிறது முக்கியமானது. இதே அமைப்பு இலங்கையினுடைய சில பிரதிநிதிகள் சம்பந்தமா இதுக்கு முதல்லையும் சில முறைப்பாடுகளை வந்து பதிவு செய்திருக்கு. ஷவேந்திர சில்வா சம்பந்தமாகவும் இதுக்கு முதல்லையும் சட்டவிரோதமா சொத்துக்களை சேகரிச்சிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. அதுக்கான ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. கோல்ஃபேஸ்ல, காலி முகத்தடல்ல, கல்கிசை மாதிரியான பிரதேசங்கள்ல வந்து ஹோட்டல் உரிமையாளராக ஷவேந்திர சில்வா இருக்கிறார். இதை தவிர இப்ப புதுசா சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிற ஆவணங்கள் என்னன்னு சொன்னா, அதிசொகுசு வாகனங்களை வந்து அதிகமான அதிசொகுசு வாகனங்களையும் ஷவேந்திர சில்வா பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அவுடி பென்ஸ் கார்களை வந்து அவர் வச்சிருக்கிறார். ஒரு அரசு அதிகாரிய சம்பளம் பெற்ற நபரால வந்து இந்த மாதிரி அதிகமான சொத்துக்களினுடைய உரிமையாளர் அவர் எப்படி மாற முடியும்? இதை பற்றி விசாரணைகள் நடத்தப்படணும் என்ற அடிப்படையில் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு சிங்கள அமைப்பே ஷவேந்திர சில்வாவுக்கு எதிராக இந்த முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கிறது தான் இதில் மிக முக்கியமா நாங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு அரசு அதிகாரி எப்படி அதிகளவான சொத்துக்களை சம்பாதிச்சு கொண்டார், இவருக்கு அன்பளிப்பா கிடைச்சிருக்குமா இருந்தா இந்த அடிப்படையில கிடைச்சது என்றது சம்பந்தமா விசாரணைகள் நடத்தப்படணும் என்ற அடிப்படையில வந்து இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த அமைப்பினுடைய கோரிக்கை என்னன்னு சொன்னா, அரசாங்கம் பொறுப்பேற்ற சந்தர்ப்பத்திலையும் புதிய அரசாங்கம் வந்ததுக்கு பிறகும் வர்றதுக்கு முதல்லையும் அவங்களுடைய மிக முக்கியமான வாக்குறுதியா இருந்தது, திருடர்களை நாங்க பிடிப்போம், திருடர்களை கைது செய்வோம், நாட்டுல வந்து முறைகேடான விதத்துல யாரும் சொத்துக்களை சேகரிக்க முடியாது, இதுக்கு முதல்ல சொத்துக்களை சேகரிச்சிருந்தாலும் அந்த நபர்கள் கைது செய்யப்படுவாங்க, சொத்துக்கள் எல்லாம் அரசுடைமையாக்கப்படும் என்ற வாக்குறுதியோடு தான் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்திருந்தது. ஆனா சில மாதங்கள் கடந்திருந்தாலும் சில முறைப்பாடுகள் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் அதுக்கான ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலை என்ற ஒரு விமர்சனத்தையும் கூட இந்த அமைப்பு பதிவு செய்திருக்கிறத பார்க்க முடியுது.
இந்த விசாரணைகள் வந்து துரிதமான கதியில முன்னெடுக்கப்படணும். இதுக்கு முதல்ல ஆட்சி காலகட்டங்கள்ல எல்லாம், இதுக்கு முதல்ல இருந்த ஆட்சிகளை பொறுத்த வரைக்கும் முறைப்பாடுகளை பதிவு செய்யற அந்த ஆவணங்களை சமர்ப்பிச்ச நபர்கள் தான் தண்டிக்கப்பட்டிருக்கிறாங்க. குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் சம்பந்தமா விசாரணை நடத்தப்பட்டதோ தண்டிக்கப்பட்டதோ கிடையாது. ஆனா இந்த ஆட்சியின் கீழே அந்த மாதிரி முறைப்பாடை பதிவு செய்கிற நபர்கள், இது யாரால சமர்ப்பிக்கப்படுற ஆவணம்ன்றது முக்கியம் கிடையாது, முன்வைக்கப்படுற குற்றச்சாட்டு முக்கியமானது. அது எந்த நபரா இருந்தாலும் விசாரணை நடத்தப்படணும். ஒரு போரை வென்ற தலைவர்கள் என்ற அடிப்படையில் அந்த போர்வைக்குள்ள ஒளிஞ்சு கொண்டு இதுக்கு மேலேயும் இந்த மாதிரியான பண மோசடிகள்ல யாரும் ஈடுபடுறதுக்கு சந்தர்ப்பம் கொடுக்க கூடாது என்றதையும் இந்த அமைப்பு சுட்டி காட்டியிருக்கு. இந்த முறைப்பாட்டை பதிவு பொறுத்த வரைக்கும் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நாங்க முன்வைக்கிற குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழர் தரப்பால ஷவேந்திர சில்வா மேல ஏராளமான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுது. சர்வதேச அளவிலையும் போர் குற்றச்சாட்டுகளை எதிர்நோக்கி இருக்கிற ஒரு நபர். ஆனா இலங்கைக்குள்ள இருக்கிற ஒரு சிங்கள அமைப்பு நிதி சம்பந்தமான பண கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமா ஷவேந்திர சில்வா மேல ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறதுன்றது மிக முக்கியமான ஒரு மாற்றம். போற வென்ற தலைவர்கள் என்ற அடிப்படையில் விமர்சிக்கிறதுக்கு இது முத இதுக்கு முதல்ல இருந்த காலகட்டங்களில் வந்து எந்த ஒரு அமைப்பும் பகிரங்கமா முன் வந்தது கிடையாது, முறைப்பாடு பதிவு செய்தது கிடையாது. ஆனா இந்த அமைப்பு வந்து அந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை பதிவு செய்திருக்கு. அதுக்கு பின்னால வேற காரணங்கள் இருக்க முடியும், அரசியல் தேவைகள் இருக்க முடியும். ஆனா முன்வைக்கப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு என்னன்றது முக்கியமானது. போலீஸ் தலைமையகம் அது சம்பந்தமா விசாரிக்குமா இல்லையான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே நேரம் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் இந்தியாவுக்கு பயணமாகி இருக்கிறார். அவரோடு சேர்ந்து சில நபர்களும் போயிருக்கிறாங்க. அப்படி போறதுக்கு புறப்பட்ட சந்தர்ப்பத்துல வந்து கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்துல சிவஞானம் சிறீதரன் சில மணித்தியாலங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார் என்ற தகவல் வந்து சில ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கு. அவருக்கு சார்பான ஊடகங்கள்லையும் மேலதிகமான சில தகவல்கள் வெளிவந்திருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா மூன்று காரணங்கள் சொல்லப்படுது. சிவஞானம் சிறீதரனோட வேற சில அரசியல்வாதிகளும் பயணம் செய்திருக்கிறாங்க. ஆனா இவர் மட்டும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். முதலாவது விஷயம், குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள் அவருடைய பாஸ்போர்ட் சம்பந்தமா சில கேள்விகளை கேட்டதா சொல்லப்படுது. புது பாஸ்போர்ட் எடுத்திருக்கிறார். அந்த பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி கொண்டு இதுவரைக்கும் நாலு நாடுகளுக்கு அவர் பயணம் செய்திருக்கிறார். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் விசாரிக்கப்பட்டது கிடையாது. ஆனா இப்ப புதுசா அவருடைய பாஸ்போர்ட் சம்பந்தமா சில கேள்விகள் கேட்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அவருக்கு சார்பான ஊடகங்கள்ல சில தகவல்கள் வெளிவந்திருக்கிறத பார்க்க முடியுது. ரெண்டாவது விஷயம், பயங்கரவாத விசாரணை பிரிவும் சிஐடியும் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் கேட்டுக்கொண்டதுக்கு அமையதான் குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள் சிவஞானம் சிறீதரன் பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்தமா கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வச்சு ஒரு விசாரணையை நடத்தி இருக்கிறதா சொல்லப்படுது. அவர் வெளிநாடு போறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. அவர் உடனடியாகவே டிஐடியில பயங்கரவாத விசாரணை பிரிவில் ஒப்படைக்கப்படணும் என்ற தகவல் தங்களுக்கு சொல்லப்பட்டதாகவும் அந்த அடிப்படையில் இந்த விசாரணையை குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள் முன்னெடுத்ததாகவும் இன்னும் ஒரு தகவல் சொல்லப்படுது. மூன்றாவது விஷயம் என்ன சொன்னா, கட்சிக்குள்ள இருக்கிற உள்ளக பிரச்சனை காரணமா உள்ளக ரீதியில இருக்கிற ஒரு நபர் ஒரு நபர் அது யாருன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த நபருடைய தூண்டுதலின் அடிப்படையில் இந்த மாதிரியான ஒரு விசாரணை நடத்தப்பட்டது என்ற கருத்தும் சில ஊடகங்களில் வெளிவந்திருக்கிறத பார்க்க முடியுது. இந்த மாதிரி மூன்று காரணங்களின் அடிப்படையில் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் விமான நிலையத்தில் வச்சு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். அவருடைய பயணம் சில மணித்தியாலங்கள் தாமதமாகி இருக்கு என்ற தகவலும் வெளிவந்திருக்கு. அவரோட சேர்த்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீமும் இந்தியாவுக்கு அந்த நிகழ்வுல கலந்து கொள்றதுக்காக சென்னைக்கு போயிருக்கிறார். அப்ப அவர் தலையீடு செய்ததுக்கு பிறகு அங்க போறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது என்ற மாதிரியான சில செய்திகள் வெளிவந்திருக்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும் கிடையாது, செல்வம் அடைக்கலநாதன், ராசமாணிக்கம் சாணக்கியன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன், இந்த மாதிரியான சில நபர்களும் கூட அதே நிகழ்வுல கலந்து கொள்றதுக்காக போயிருக்கிறாங்க. இந்த நபர்கள்ட்ட வந்து எந்த விதமான விசாரணையும் நடத்தப்பட்ட மாதிரி எந்த ஒரு செய்திகளையுமே பார்க்க முடியல. இது பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரனுடைய சிறப்புரிமையை மீறுற செயற்பாடு. பாராளுமன்ற உறுப்பினர் வந்து இந்த மாதிரி விசாரிக்க முடியாது என்ற மாதிரியான சில செய்திகள் வெளிவந்திருக்கிறதையும் பார்க்க முடியுது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு இருக்கிற சிறப்புரிமைகள் எல்லாம் மீறப்பட்டிருக்கு என்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுது. இதில் இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, விமான நிலையத்துல வந்து ஒரு நபரை சோதனைக்கு உட்படுத்த முடியும், அது எந்த நபராக இருந்தாலும் விசாரிக்க முடியும், சோதனைக்கு உட்படுத்த முடியும், அதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா எந்த காரணத்தின் அடிப்படையில, எதுக்காக, எந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார், தடுத்து நிறுத்தப்பட்டார், அவருடைய பயணம் சில மணித்தியாலங்கள் தாமதமானதுக்கான காரணம் என்னன்றதை குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள் தெளிவுபடுத்த வேண்டியது கட்டாயமானது. எந்த ஒரு காரணமும் இல்லாம அவருடைய பயணம் தாமதமாகி இருக்குமா இருந்தா அது பாராளுமன்ற உறுப்புரிமையை, அவருடைய சிறப்புரிமையை மீறி இருக்கு என்றதையும் தாண்டி ஒரு நபருடைய அடிப்படை உரிமையை மீறி இருக்கிற செயற்பாடாகவும் பார்க்க முடியும். அப்ப இது சம்பந்தமா குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள் தெளிவுபடுத்த வேண்டியது கட்டாயமானது. அடுத்த விஷயம், அவரோட சேர்த்து இன்னும் சில அரசியல்வாதிகளும் பயணம் செய்திருக்கிறாங்க. அப்ப மற்ற அரசியல்வாதிகள்கிட்ட எந்த விதமான விசாரணையும் நடத்தப்படாம இவர்கிட்ட மட்டும் எதுக்காக விசாரணை நடத்தப்பட்டது? ஒன்று, உண்மையான காரணம் இருந்திருக்கணும். அப்படி எந்த விதமான காரணமும் இல்லாம ஒரு விசாரணை நடத்தப்பட்டிருக்குமா இருந்தா அதுக்கு பின்னால ஒரு அரசியல் நோக்கம் இருக்குன்றதையும் நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டியிருக்கு. இதுக்கு முழுமையான தெளிவுபடுத்தலை குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள் சொல்ல வேண்டியது கட்டாயமானது. இதே நேரம் இந்த நிகழ்வுல கலந்து கொள்றதுக்காக சென்னைக்கு போயிருக்கிற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனும் இப்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கனிமொழி அவர்களை சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிற ஒரு புகைப்படம் வெளிவந்திருக்கு. ராசமாணிக்கம் சாணக்கியன் தன்னுடைய ஃபேஸ்புக்கில் வந்து அந்த புகைப்படத்தை பதிவேற்றி இருக்கிறார். சந்திக்க முடியும், பேச்சுவார்த்தை நடத்த முடியும். ஆனா அதுல குறிப்பிடப்பட்டிருக்கிற ஒரு வசனம் என்னன்னு சொன்னா, ஈழத்தமிழர்களினுடைய பிரச்சனை சம்பந்தமா நாங்க கனிமொழியோட, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கனிமொழியோட ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தினோம்னு சொல்லி இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தன்னுடைய ஃபேஸ்புக்கில் பதிவு செய்திருக்கிறார். ஈழத்தமிழர்களினுடைய நலன் சம்பந்தமா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கியஸ்தர் கனிமொழியோட இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பிரதிநிதிகள் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்கிறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.